ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 11th standard history lesson 5 தென்னிந்தியாவில் சமுதாய உருவாக்கம் இந்த லெசனோடைய book back question and answers தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம் பாருங்கள். கரிகாலன் டேஷின் மகனாவார். கரிகாலன் யாருடைய மகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளஞ்செச்சென்னி அவருடைய மகன் தான் கரிகாலன். கரிகாலன் வந்து சங்ககால சோழ அரசர்கள்லேயே வந்து தலையாயவராக கருதப்படுறாரு. பட்டினப்பாலையில் கடியலூர் உருத்திரங்கனார் கரிகாலனுடைய ஆட்சியை பற்றி தான் விரிவாக வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கரிகாலன் அவர்களுடைய தலையாய போர் வெற்றி அப்படின்னா அது வெண்ணி போர்க்களத்தில் இவர் வந்து சேரரை பாண்டியரையும் அப்புறம் அவங்களுக்கு உதவி செஞ்ச 11 வேளிர்குல தலைவர்களையும் வெற்றி கொண்டது தான். இவர் வந்து காட்டை வெட்டி நாடாக்கியிருக்காரு, குளத்தை வெட்டி வளம் பெருக்கியிருக்காரு, காவேரியில் அணை கட்டியிருக்காரு, வாய்க்கால்களை வெட்டி நீர்ப்பாசன வசதிகளை எல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ நமக்கு கேள்வி என்னன்னா கரிகாலன் டேஷின் மகனாவார். கரிகாலன் இளஞ்செச்சென்னியுடைய மகன். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? பாருங்க, அடுத்த கேள்வி இரண்டாவது, கீழ்கண்டவற்றில் எது தவறான இணை அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து எது தவறு அப்படின்னா திருவஞ்சைக்களம் சோழர் வராது, திருவஞ்சைக்களம் வந்து சேரர் வரும். கரெக்டாக இருக்கிறதெல்லாம் பார்க்கலாம். தலையாலங்கானம் வந்து நெடுஞ்செழியன். எஸ், நெடுஞ்செழியன் வந்து சேரர் சோழர் 5 வேளிர்குல சிற்றரசர்கள் இவங்க எல்லாரையுமே வந்து தலையாலங்கானத்து போரில் தான் வெற்றி கொண்டிருக்காரு. இந்த நெடுஞ்செழியனை வந்து நம்ம வந்து கொற்கையின் வேந்தன் அப்படின்னு கூட சொல்லுவோம், கொற்கையின் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. தலையாலங்கான போரில் வெற்றி பெற்றது யார் அப்படின்னா நெடுஞ்செழியன். கொற்கையின் தலைவன் அப்படின்னு சொல்லப்படுறவர் யார் அப்படின்னா நெடுஞ்செழியன் தான். அடுத்த பட்டினப்பாலை, பட்டினப்பாலையுடைய ஆசிரியர் கடியலூர் உருத்திரம் கண்ணனார், அதுவும் கரெக்டாக தான் இருக்குது. கஜபாகு இலங்கை, இதுவும் கரெக்டு தான். அப்போ நமக்கு கேள்வி என்ன அப்படின்னா இதில் தவறான இணை தான் கேட்குறாங்க. எது தவறு அப்படின்னா திருவஞ்சைக்களம் சேரர் வரணும், சோழர் வரக்கூடாது. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? மூணாவது கேள்வி பாருங்க. ராஜசூய யாகத்தை நடத்தியவர் டேஷ் நடத்தினார், டேஷ் ராஜசூய யாகத்தை நடத்தினார் அப்படின்னு கேட்குறாங்க. யார் வந்து ராஜசூய யாகத்தை நடத்தினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருநற்கிள்ளி தான் ராஜசூய யாகத்தை நடத்தினார். ஓகே, அடுத்து நாலாவது கேள்வி பார்க்கலாம். இக்ஸவாகுகள் டேஷ் பகுதியில் வலிமை பெற்றிருந்தன. இக்ஸவாகுகள் எந்த பகுதியில் வலிமை பெற்றிருந்தாங்க அப்படின்னா ஆந்திரா கர்நாடகா பகுதியில் தான் இக்ஸவாகுகள் வந்து வலிமை பெற்றிருந்தாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? கீழ்காணும் கூற்றுகளை வாசித்து தவறான கூற்றை வெளிக்கொணர்க அப்படின்னு கேட்குறாங்க.
அடுத்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க, களப்பிரர்கள் சைவத்தை ஆதரித்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறு. களப்பிரர்கள் சைவத்தை ஆதரித்தனர் அப்படின்றது தவறு. பல்லவரையும் பாண்டியரையும் களப்பிரர் வந்து தோற்கடித்தனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து தவறு தான். ஓகே, அடுத்தது இக்ஸவாகுகள் வந்து வேத வேள்விகளை ஆதரித்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ், இது வந்து கரெக்ட் தான். இக்ஸவாகுகள் வந்து வேத வேள்விகளை வந்து ஆதரிப்பாங்க. இக்ஸவாகுகள் மட்டும் இல்லை, வேற யார் யாருன்னா சாதவாகனர்கள், சங்க காலத்து அரசர்கள், இவங்க எல்லாமே வந்து வேத வேள்விகளை ஆதரிப்பாங்க தான். ஸோ அப்போ இக்ஸவாகுகள் வேத வேள்விகளை ஆதரிச்சாங்க அப்படின்றது கரெக்டு தான். அடுத்து உப்பு வியாபாரிகள் உமணர் என்று அழைக்கப்பட்டனர். எஸ், இது கரெக்ட். உப்பு வியாபாரிகள் உமணர் அப்படின்னு தான் அழைக்கப்பட்டாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா அப்படின்னா தேர்டும் ஃபோர்த்தும் தான் வந்து கரெக்டாக இருக்குது. தேர்டும் ஃபோர்த்தும் கரெக்டாக இருக்குது. தவறான கூற்றை தான் கேட்குறாங்க. தவறானது அப்படின்னா 1ம் 2ம் வந்து தவறாக இருக்குது. ஸோ அப்போ தவறான கூற்று அப்படின்னா அது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் வரும். ஓகே, தேர்டும் ஃபோர்த்தும் கரெக்டாக இருக்குது. Then next, so இதோட வந்து இந்த கேள்வி வந்து இந்த லெசனுக்குள்ள book back question and answers முடியுது. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.